Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடினியம் கட்டிங்ஸ் வந்து நமக்கு ரெண்டு சகோதரிகள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை ரீபாட் பண்ணாமல் தொட்டி இல்லாமல் ஒரே தொட்டியில் வச்சேன். கடைசி அது பூ பூத்து சும்மா 2-3 அடிக்கு வளர்ந்துருப்பாங்க போல், அவ்வளோ பெருசு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து அதுக்கு ஒரு மண் கலவை போட போகிறோம். என்ன மாதிரி மண் கலவை போடுறேங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றாவே எல்லாத்தையும் வச்சுருந்ததுனால ஒரு சிலது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குதுங்க. ஒன்று பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு, இது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த மூணு வந்து நல்லாயிருக்கு. இது ரெண்டும் வந்து சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. இப்போ 5 தொட்டியில் நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு மண் கலவை என்ன அப்படின்னாக்க, ஆக்சுவலாக ஒரு பங்கு மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம், இல்லை ஏதோ ஒரு உரம். இந்த மூணுமே சம அளவு போடுறது தான் சரியான முறை. பட் இப்போ நமக்கு வந்து மணல் வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த மணலையே ஆற்றுல போய் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க மூலமாக அள்ளிட்டு வர சொன்னதில் ஒரு பங்கு கிடச்சிருக்கு. ஸோ நம்மக்கிட்ட தாராளமாக கிடைக்கிறது வந்து மண், அதுக்கப்புறம் வந்து தொழு உரம். ஸோ ஒரு பங்கு மண், ஒரு பங்கு தொழு உரம் நம்ம எடுத்துக்கிட்டோமா, அரை பங்கு மணல் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வேறு வழி இல்லை. இதெல்லாம் 1:1, அதை வந்து ஹாஃப் அப்படி வச்சுக்கலாம். இல்லை அது 1, இது ரெண்டும் 2:2 அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம என்ன செஞ்சுக்கலாம். கொஞ்சங்கிறதுனால ஒரு 5 தொட்டி தானே, மண்ணெல்லாம் கையை வச்சே தாங்க கலர்றேன். இது ரொம்ப நாளாக இந்த இதுக்கு நம்ம வந்து வேலை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி பார்க்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாவமாக போச்சு எனக்கு அடிநீத்தை பார்த்தா. ஆசைப்பட்டால் பத்தாது, ஆசைக்கு தகுந்த மாதிரி நடக்கணும் இல்லையா? ஸோ அடிநீத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கொக்கோ பீட் கண்டிப்பாக போடக்கூடாதுங்க. நீர் பசை இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ தானே அழகாக இருக்கும். எம்மா இங்கே பாருங்க, மண்புழுக்கள் எவ்வளோ வேணும். இருடி சொல்லம் இருடி சொல்லம் நேனு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரே கயிற்று கலர்றதை விட நான் இதை மியூட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? சும்மா கையை வச்சு புகுந்து விளையாடி அழகாக நம்ம வந்து மண்ணை கலந்துட்டோம். எதில் வைக்க போகிறோன்னா, இதுக்குன்னு நான் வந்து அழகாக பிளாக் கலரில் தொட்டி வாங்கலான்னு ஆசைப்பட்டேங்க. பிளாஸ்டிக் தொட்டி நேரமே இல்லை, பாவமாக போச்சு அடிநீத்தை பார்த்து. ஸோ 5 லிட்டர் பக்கெட்டு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஏதாவது ஒரே மாதிரி உள்ளதில் வைக்கணுங்க தான் ஆசை. ஸோ அந்த பிளாக் பக்கெட்டுக்கு ஈக்குவலாக இது இருக்குதானே, பார்த்தீங்களா? ஸோ இதில் இப்போ மண்ணை அள்ளிட்டு நம்ம ரீபாட் பண்ணலாம்.
3 மட்டும் பண்ணியிருக்கேன். அடுத்து பண்ண முன்னாடி உங்ககிட்ட ஒரு தடவை காமிச்சிடலாம். இதில் வந்து தண்டு பகுதி மட்டும்தான் இருந்ததுனால நம்ம அப்படியே வச்சுட்டோம். ஆனால் சாதாரணமாக வந்து அடினியம் வைக்கும்போது இந்த மேலே அப்படி தண்டு மாதிரி தண்டியாக இருக்குல்ல, இதுக்கு பேர்லாம் நமக்கு தெரிலங்க. இப்போ தான் நம்ம அடினியம் வச்சுட்ருக்கோமா. ஸோ இந்த வேர் பகுதி மட்டும் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு இந்த பகுதி வெளியே தெரிகிற மாதிரி வைக்கணுமா, இதுதான் அழகு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அனுபவஸ்தர்கள் சொன்னதை. ஸோ இது ரெண்டும் தான் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் பண்ணிட்டேங்க. இன்னும் 2 இருக்குது, அதுலேயும் வச்சுட்டு நம்ம வீட்டில் இனி எந்த மாதிரியெல்லாம் வளருது, எவ்வளோ பூ பூக்குது, இனி மெயின்டைன் பண்ணிடுவேன். ஸோ இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ரொம்ப அடிக்கடி நம்ம வந்து பராமரிப்பு கொடுக்க வேண்டாத, தண்ணி அதிகம் ஊற்ற வேண்டாத ஒரு செடி. எல்லாத்தையும் நான் வச்சுட்டு காமிக்கவா? இப்போதைக்கு 6 பக்கெட்டில் நம்ம வந்து அடினியம் வச்சுட்டோம். இன்னும் எனக்கு ஒரு பக்கெட்டுக்கு மண் இருக்குது. இப்போதைக்கு 2 தான் பூத்துருக்கு. அந்த ரெண்டும் ஒரே கலரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லை. இது வந்து பிங்க் வந்து கொஞ்சமாக இருக்குது, ஒயிட் நிறையா இருக்குது. இது பாருங்களேன் வாடிச்சு, பிங்க் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் இருக்குது டார்க், இது லைட் போல். சரி பார்க்கலாம், 5 ஒரே கலராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு அடினியம் வந்து எப்படி மண் கலவை கொடுக்கணும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து நான் வந்து இன்னும் அதிகமாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய நமக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஷேர் பண்ணினதுக்கப்புறமா உங்களுக்கு நிறைய வளர்த்து அழகாக இதை எங்கே வைக்கணும்னு இன்னும் பிளான் பண்ணலை. பிளான் பண்ணிவிட்டு நிறைய வளர்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருந்திருக்கும், பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, happy gardening.